தலைவாணி குடுமா. இதை எவ்வளவு வருஷமா நான் யூஸ் பண்ணிருக்கேன் தெரியுமா?
இதுல பெருமை வேற. விடுங்க.
குடுமா என் தலைவாணிய.
குடுங்க.
குடுமா.
சொல்றல. பாத்தீங்களா, இந்த இருமலுக்கு பாதி காரணமே இந்த தலைக்காணி தான். ஆச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஏம்மா, எங்க எடுத்துட்டு போற என் தலைவாணியா? ஏன் தலைவாணி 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 என் தலைவாணி என்னம்மா?
உள்ள போங்க, உள்ள போங்கன்னு சொல்றேன்ல.
என் தலைவாணி.
இனிமே இதுதான் யூஸ் பண்ணணும். ஆனா அந்த தலைக்காணியும் பெட்ஷீட்டையும் வெளியே வாசல்ல போட்டுருக்கு. காலையில குப்பையில தூக்கி போட்டுருங்க.
குப்பையிலையா?
இது யாருக்கும் தெரியாம வெளியில எடுத்து வச்சாலும் வச்சிருவாரு.
நீ ஓவரா நீ அதட்டிட்டு இருக்க. அப்படியே அதட்டி நீ கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கிறியா?
ஆமா, உங்களை கண்ட்ரோல் பண்ண 10 லட்சம் கொடுக்குறாங்களா? செம படுத்து தூங்குங்க.
இந்த பாரு, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். எப்போதும் உன் பேச்ச கேட்டுட்டே இருப்பேன்னு நினைக்காத. திட்டி விட்டுருவோம் பாத்துக்க.
திட்டுங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஆ.
நீங்க வாங்குங்க. ஆமா, அப்புறம் நீங்க எங்க போறீங்க? ஓ, பின்னாடி வழியா அப்படியே எங்கேயாச்சும் போயிடலான்னு பாக்குறீங்களா?
ஓ, பின்னாடி வழியா தான் நான் போகணுமா? ஏன் வாசல் வழியா எனக்கு போக தெரியாதா? இப்படி வீட்டுக்குள்ள வந்து தான் அப்படி பின்னாடி போகணுமா? நல்ல ஆளுமா நீ. பாத்ரூம் போறோம்.
ஒழுங்கா போயிட்டு வந்து இங்கதான் தூங்குங்க.
போயிட்டு அங்கேயே தூங்க முடியும்? இங்க தான் வந்து தூங்கணும். ஓவரா பண்ற நீ.
பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ஏங்க நீங்க என்னங்க அவர் இந்த அதட்ட அதட்டுறீங்க?
சொன்ன உடனே இந்த வீட்ல யார் கேக்குறீங்க? அதட்டினா தான் கேக்குறீங்க.
என்னாச்சுங்க?
நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணும். அடுத்த ஹியரிங் இருக்கு. அட்வொகேட் இன்னைக்கு தான் கால் பண்ணி சொன்னாங்க.
கண்டிப்பா போகணுமா?
என்ன போகணுமான்னு கேக்குறீங்க?
இல்ல, போன முறைலாம் நீங்க பெருசா கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல, அதான் கேட்டேன்.
இல்ல சோழன், போன முறை வேலை இருந்துச்சு, போக முடியல. இந்த முறை கண்டிப்பா போகணும். உங்களுக்கு டிவோர்ஸ் வேணுமா வேணாமான்னு கேட்டு அட்வொகேட் என்ன திட்டுறாங்க.
வேண்டாம்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்ல வேண்டியதானே?
இதுக்கு இதை தள்ளி போட்டுட்டே இருக்கணும். என்னன்னு பார்த்து ஒரேடியா முடிச்சிடலாம். உங்களுக்கு ஓகே தானே?
சரிங்க.
Good night.
எல்லாரும் மேலேயும் பாசமா இருக்கவங்களுக்கு என் பாசம் மட்டும் புரிய மாட்டேங்குது.
சப்பாத்தி காயா சப்பாத்தி சப்பாத்தி.
நல்லா இருந்த மனுஷன்.
நான் தோசை சாப்பிட்டேன்.
ஓ, வாட்ஸ்அப்ல குவிஸ் ப்ரோக்ராமா? கடவுளே, என்ன தவிர எல்லாரும் ஜாலியா இருக்காங்க.
தூக்கம் வரலையா? கண்ணு முழிக்கிறது உடம்புக்கு நல்லது இல்ல.
நடத்து, நல்லா இருக்கு. இவன் என்ன பண்றான்? இவனுமா? டேய், நீ யாருக்குடா மெசேஜ் பண்ணிட்டு இருக்க?
டேய் டேய் குடா, டேய்
இரு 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 இருடா, பாத்துட்டு இருக்கறேன். வானதிய என்னடா வானதி புள்ளி இவ்வளவு ஹார்ட் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்க? இது போதுமா உனக்கு?
டேய் குடா.
டேய்.
சும்மா.
நடத்துற. இன்னைக்கு நான் தான் அவுட்டா? ஆள் ஆள் ஒரு ஆள். டேய், நீ யாருக்குடா மெசேஜ் பண்ற?
யாருக்கும் இல்லையே.
இல்ல, ஏதோ டைப் பண்ணி.
அது குரூப்ண்ணே.
என்ன குரூப் காட்டு?
பசங்க குரூப்ண்ணே. அதை பார்த்து நீ என்ன பண்ண போற?
ஏன் நான் பையன் இல்லையா? நான் பார்க்க கூடாதா? காட்டுறா, போர் அடிக்குது.
போர் அடிச்சா படுத்து தூங்குண்ணே. என் ஃபோன் அடி பார்த்து நீ என்ன பண்ண போற? சும்மா தூங்க போறேன்னு வந்து டிஸ்டர்ப் பண்ணி.
எங்க ஒரு இந்த வீட்ல ஒரு காலத்துல நான் மட்டும் தான் மெசேஜ் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தேன். நீங்க எல்லாரும் சிங்கிளா இருந்தீங்க. இப்போ எல்லாரும் கமிட் ஆயிட்டீங்க. நான் சிங்கிளா இருக்கேன். பல்லவா, நீ பசங்க குரூப் நடிச்சு விடுற பாத்தியா? அத மட்டும் நான் நம்பவே மாட்டேன்டா.
நான் குரூப்ல தானே பேசுறேன்.
ஆமாமா, பசங்க குரூப் சாட் பண்ணும்போது அப்படி வெக்கப்பட்டு பேசுவாங்க. இப்படி பெட்ஷீட் மூடிட்டு மெசேஜ் அனுப்புவாங்க. நான் நிறைய குரூப் சாட்லாம் பண்ணிருக்கேன்டா. நீ பேசுறா, நீ பேச எல்லாம் நேரம் தீய தீய கடல போறாங்க. ச்சே, உங்களே நீங்க?
இல்ல இல்ல, வேலை இருந்துச்சு. ஆமா, நீங்களா என்ன திடீர்னு ரூம்ல படுத்திருக்கீங்க? நான் வேணா வச்சுட்டு உள்ள போயிடுறேன். நீங்க இங்க வந்து படுத்துக்கோங்க.
ஆஹா, இல்ல இல்ல, அது ஹால்ல ஓவரா பனிக்காத்தா இருக்கு, அதான் ரூமுக்கு ஷிஃப்ட் எல்லாமே உள்ள போயிட்டோம். அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஏங்க எப்ப பார்த்தாலும் வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்க. அதெல்லாம் நீங்க தூங்குறீங்களா இல்லையா? அன்னைக்கு தண்ணி குடிக்கலாம்னு எந்திக்கிறேன், உங்க ரூம்ல லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. மணி அப்போ ஒரு 2 மணி, 2 மணி வரைக்கும் வேலை பார்க்கலாமா? உடம்பு என்னத்துக்கு ஆறுது?
நாளைக்கு மறுநாள் ஒரு பிரசன்டேஷன் இருக்கு. அது நல்லபடியா முடியற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது.
இப்படி தூங்காம வேலை பார்த்து பிரசன்டேஷன் அன்னைக்கு தூங்கி வழிய போறீங்க பாருங்க.
நீங்க இப்படி சாப விடுற மாதிரி சொல்றீங்க?
என்ன என்னங்க, தூக்கத்தை கூட விட்டுட்டு அப்படி என்னங்க பெரிய வேலை? ஆரோக்கியமா இருந்தா தானே வேலை பார்க்க முடியும். எனக்கு என்னமோ நீங்க உடம்புக்கு எடுத்துக்கிறீங்கன்னு தோணுது.
நீங்க ராத்திரி நேரத்துல வண்டி ஓட்டிட்டு லேட்டா வரீங்களே, அப்ப என்ன உங்க உடம்பு என்ன ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கீங்களா?
என்னங்க நக்கலா கேக்குறீங்க?
மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது மட்டும் ஈஸியா இருக்கும்ல?
இல்லங்க, எனக்கு இப்படி தூங்காம வேலை பார்க்கறதுலாம் பழகிடுச்சுங்க. உங்களுக்கு அப்படியா? நீங்க ப்ராப்பரா ரொட்டீன் ஃபாலோ பண்ற ஆள். அதை கெடுத்துட்டு எதுக்கு வேலை பார்க்கணும்னு கேட்டேன். அப்புறம் இதுவே பழக்கமாயிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சோழன், எனக்கு இந்த வேலையை முடிச்சிட்டாலே நேரத்துக்கு தூக்கம் வந்துரும்.
ஏங்க அவ்வளவு முக்கியமான ப்ராஜெக்டா?
ஆமாங்க, ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். ஆல்மோஸ்ட் 25 crores budget, 2500 square ஃபீட்டுக்கு luxury villa design பண்ணி.
வா, கேட்கவே பிரம்மாண்டமா இருக்குங்க.
இல்ல, இப்ப எவ்வளவு வேலை இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
ஏங்க உங்களுக்கு தூக்கம் வருதோ?
என்னமோ தெரியலங்க, இன்னைக்கு தான் ரொம்ப டயர்டா இருக்கு.
டீ ஏதாவது குடிக்கிறீங்களா?
இருக்கா என்ன?
ஏங்க திடீர்னு மேஜிக் பண்ணி வர வைக்க முடியும்? போய் தாங்க போடணும்.
போடலாம் முடியாதுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
உங்களை யாருங்க போட சொன்னா? நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
உங்களுக்கு டீ போட தெரியுமா?
ஏங்க டீ போடுறதெல்லாம் பெரிய சாதனையா? தண்ணி அடுப்புல வச்சு தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் டீ தூள் போடணும். அப்புறம் பால் அளந்து ஊத்தி சக்கரை போட்டு வடிகட்டி கொடுத்தா டீ ரெடி, அவ்வளவுதானே?
பரவாயில்லையே, இதெல்லாம் கூட தெரியுமா உங்களுக்கு?
இந்த மாதிரி ஏகப்பட்ட நாலேஜ் இருக்குங்க. நான் தான் பெருசா வெளியே காட்டிக்கிறது இல்ல. சரி, நீங்க வேலையை பாருங்க, நான் போய் ஸ்ட்ராங்கா டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சோழன், சக்கரை கொஞ்சம் ஜாஸ்தியா.
என்னங்க? அவ்வளவுதானே, உங்களை மாதிரி ஸ்வீட்டா போட்டு கொண்டு வரேன். நம்ம போடணுமே. பாலுங்க. இது குழம்பு. ஐயோ, பால் இல்லையடா. ச்சே, அவ வேற டீ கேட்டா என்ன பண்றது?
போட்டீங்களா?
இல்லங்க, பால் இல்லைங்க.
பரவாயில்ல, எனக்கு டீ வேண்டாம் விடுங்க.
ஆஹா, அதெல்லாம் இல்ல. நீங்க டீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நான் கடைக்கு போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ சோழன், இதெல்லாம் வேண்டாம் சோழன். ராத்திரி நேரத்துல எதுக்கு வெளில போயிட்டு இருக்கீங்க?
ஏங்க, அதெல்லாம் பரவாயில்லைங்க. இந்த சோழன் என்னைக்குமே வாக்கு தவறிட்டா இருக்கவே கூடாது. நீங்க லேப்டாப் தட்டே இருங்க, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சோழன், வேண்டாம் சோழன்.
இருங்க, இருங்க, வந்துடுறேங்க.
சோழன், நான் சொல்றத கேளுங்க சோழன். எங்க?
வந்துடுறேன், வந்துடுறேன்.
சோழன் வேணாங்க.
ஏங்க வந்துடுறேன், இருங்க.
ஏங்க?
ஏங்க, நான் போய் 5 நிமிஷம் ஆச்சு, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
காதுலயே வாங்க மாட்டேங்கிறாரு.
டேய், இதோ டீ வாங்கிட்டு வந்துட்டேங்க. இருங்க, ஊத்தி எடுத்துட்டு வரேன். என்ன ரொம்ப வேலை பாருங்க.
தேங்க்ஸுங்க. இங்க இந்த நேரத்துல கடலா இருந்துச்சா?
ஏன் இருக்கு? ஹைவே பக்கம் போனா கடை இருக்க போகுது.
இதுக்காக ஹைவே போனீங்களா?
ஏங்க, நல்ல டீ வேணும்ல, கொஞ்சம் அலைஞ்சுதானே ஆகணும்.
நான் பாட்டுக்கு ரூம்லயே உட்காந்து வேலையை பார்த்திருந்தா நீங்களும் தண்ணி குடிச்சிட்டு போய் தூங்கிருப்பீங்கல்ல. ஹால்ல யாருமே இல்லையே, நான் வந்து உட்காந்துட்டேன். உங்களுக்கு தான் வேலையாச்சு.
சே, சே, இதை நான் அப்படி பார்க்கலங்க. நீங்க ரூம்ல வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் ரூம் கதவு கூட தட்டிருக்கவே மாட்டேன். ராத்திரி வேற. ஐயோ அம்மா, நீங்க பாட்டு கத்திட்டீங்கன்னா என்ன பண்றது? ஹால்ல உட்காந்துருக்கிறதால தான் என்னால ஃப்ரீயாவே பேச முடியும். வகையில பனி விழுந்தது, இந்தா, இவங்க எல்லாம் ரூம்ல போய் தூங்குனது, இது எல்லாமே நான் ஒரு நல்ல விஷயமா தான் பாக்கேன்.
வா, அப்படிதான் நீங்க இப்படி வாய் ஓயாம பேசுறீங்களோ?
சோழா, ராத்திரி நேரம் நல்ல மூட்ல வேற இருக்கா, மனசுல இருக்கிறத கேட்டுட்டு இதான் நல்ல வாய்ப்பு, விட்டுறாத.
நீங்க ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க? போய் படுங்க.
இல்லங்க, சும்மா ஒரு கம்பெனிக்காக கூட இருக்கனே. இந்த டீயை குடிச்சு முடிக்கிற வரைக்கும் அது. ஏங்க, உங்களுக்கு நிஜமாவே டிவோர்ஸ் வேணுமா?
ஆமா, டிவோர்ஸ் வேணும்னு முடிவு பண்ணி தானே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம்.
அப்ளை பண்ணோம், ஆனா இப்போ நமக்கு டிவோர்ஸ் வேணுமான்னு தோணுது. கண்டிப்பா டிவோர்ஸ் வேணுமா?
ஆமா சோழன், கண்டிப்பா வேணும். என்ன உங்க கூட வாழ சொல்றீங்களா? ஐயோ, அதெல்லாம் என்னால முடியாதுங்க.
பரவாயில்ல, கொடுங்க. ஏங்க, அட்வொகேட் ஃபோன் பண்றீங்களா?
ஆ, பண்றேன்.
Nila.
ஆ ma'am.
Good morning.
Good morning.
உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலாம்னு இருந்தேன்.
நோ ப்ராப்ளம், நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். போலாமா?
ஆ,
வாங்க.
போலாம்.
போலாம் மேடம்.
அப்புறம் இது உங்களோட செகண்ட் ஹியரிங். போன முறை என்ன கேள்வி கேட்டாங்களோ அதே தான் இந்த முறையும் கேட்பாங்க. ஒன்னும் ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு மனசுல தோன்றதை சொல்லுங்க. அப்புறம் ஜட்ஜ் என்ன டிசைட் பண்றாங்கன்னு பாத்துக்கலாம். அப்புறம் இவர் என்னோட அசிஸ்டன்ட், எல்லாத்தையும் இவர் தான் பாத்துக்கிறாரு. நம்ம கேஸ் ஹியரிங் தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க. கூப்பிட்ட உடனே வந்துருங்க.
Okay madam.
Okay.
சரிங்க.
Please take care of yeah.
Okay ma'am, வாங்க போலாம்.
Case number 294, Nila Cholan, case for divorce.
Cholan, Nila.
நீங்க தான் சோழனா?
ஆமா மேடம்.
நீங்க தான் நிலாவா?
ஆமா மேடம்.
ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கீங்க. உங்க முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்கா?
இல்ல மேடம், எங்க முடிவுல எந்த மாற்றமும் இல்ல.
என்னம்மா, உங்க முடிவுல உறுதியா இருக்கீங்களா?
ஆமா மேடம்.
செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போடுறேன், அவங்கள கவுன்சிலிங் கூட்டிட்டு போங்க.
Okay madam.
என்னடா ரெண்டாவது முறையும் கவுன்சிலிங் போட்டாங்களேன்னு யோசிக்க வேண்டாம். நீங்க கவுன்சிலிங் அட்டென்ட் பண்ணிடுங்க. அடுத்த ஹியரிங்ல எப்படியாவது டிவோர்ஸ் வாங்கிடலாம்.
Okay madam.
அப்புறம் இவங்களை நீங்க கவுன்சிலிங் கூட்டிட்டு போங்க. நான் வரேன்.
சார் போலாமா? வாங்க சார், உட்காருங்க.